ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே யோசேப்பு துபாசியை கொண்டு அவர்களிடத்தில் பேசினபடியால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. துபாசி என்றால் இது ஒரு தமிழ் வார்த்தை அல்ல. துபாசி என்பது பழைய காலங்களிலே ஆங்கிலேயர்களுக்கும் இந்தியர்களுக்கும் இடையே நடக்கும் பேச்சுவார்த்தைகளை மொழிபெயர்த்து சொல்லுபவர்களை குறிக்கும் வார்த்தையாக இருக்கிறது. துவி என்பது இரண்டு, இத்துவி இந்த ரெண்டு வார்த்தை. பாசி என்பது மொழி. அந்த த்வி பாசி என்பதுதான் பிற்காலத்தில் துபாசி என்று இவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இந்த துபாசி என்பதற்கு டிரான்ஸ்லேட்டர் என்று அர்த்தம். இது இந்தியிலே ஏக் தோ, தோ என்கிற வார்த்தையும் அங்கு இரண்டு என்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது அங்கே இருந்து வந்தது என்பது மிக தெளிவாக விளங்குகிறது. தமிழ் சொல் மொழிபெயர்ப்பாளர். God bless you.